நல்லா சூப்பராக நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு. இது என்னோடய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்த சிக்கன் இது. அம்மா உங்கள் வீட்டில் நான் வரும்போது எங்களுக்கு உங்களோட ஸ்பெஷல் சிக்கன் செஞ்சு கொடுத்தீங்கல்ல, அதை எனக்கு செஞ்சு போடுங்க, அதை மட்டும் இன்னும் போடவே மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்த சிக்கன் தான் இது.
எங்கள் வீட்டு ஸ்பெஷல் சிக்கனை இன்றைக்கி உங்கள் எல்லாருக்குமே நான் செஞ்சு காமிக்கிறேன். வாங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லா ஈஸியாகவும் நல்லா குழம்பு மிளகாய்த்தூள், ரெட் சில்லி பவுடர், கரம் மசாலா பொடி மட்டும் போட்டு நம்ம செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நம்ம Erode அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
இதுக்கு ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணணும். அதுக்காக 3 ஸ்பூன் மட்டும் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கோங்க. 2 கிராம்பு, ஒரு பீஸ் அளவுக்கு பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய், இதிலே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கல்பாசி ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு சேர்த்துக்குவோம். இதுலேயே வந்து இந்த அன்னாச்சி முக்கு இருக்கு இல்லையா, அது ஒரு இதழ் மட்டும் எடுத்து போட்டுக்கோங்க. பாருங்கள், இதில் வந்து ஒரு 1/4 ஸ்பூனோட கம்மியாக முழு மல்லி சேர்த்துக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் வாசனையாக. இதில் ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். நான் 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்துருக்கேன், இதையும் போட்டுக்குவோம். இதுலேயே நம்ம வந்து ஒரு 8 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பூண்டெல்லாம் சேர்க்கணும்னு இல்லை, இது மட்டுமே போதும். பாருங்கள், இதில் ஒரு 10 சின்ன வெங்காயம் மட்டும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். இது தண்டு பகுதியில் இருக்கே, இதை கொஞ்சம் போட்டு இதை சிக்கன் செய்யும் போது போட்டுக்கலாம். டேபிள் ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம்.
நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். வேண்டுற அளவு கொஞ்சமாக தண்ணி மட்டும் ஊற்றிக்கோங்க. இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதாவது 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் கடலெண்ணெய் ரெண்டுமே கலந்து ஊற்றிக்கலாம். நீங்கள் 2 பிஞ்ச் அளவுக்கு சோம்பு போட்டுக்குங்க. கல்பாசி இது பாருங்கள் இந்த அளவுக்கு போட்டுக்குங்க. ஒரே ஒரு பட்டை பாருங்க, இது எல்லாமே போட்டாச்சு. அப்போ 2 இணுக்கு அளவுக்கு கருவேப்பிள்ளையே இதுலேயே உருவி போட்டுடலாம். பாருங்க, எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த டைமில் என்ன பண்ணுங்கள், நல்ல பெரிய வெங்காயமாக 3 வெங்காயம் எடுத்திருக்கேன். நீள வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, ஒரு 1/4 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் இருக்க கரம் மசால் பொடி இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு 1/4 சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இதுலேயே சேர்த்துடலாம். காஷ்மீரி மிளகாய் தூள் குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதில் 3 தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த 3 தக்காளியும் அதில் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் 1 கிலோ அளவுக்கு பிராய்லர் சிக்கன். இப்போ இந்த கரண்டிலேயே 1.5 கரண்டி அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். என்ன பண்ணலாம், இந்த ஒரு நிமிஷம் மட்டும் இந்த சிக்கனை வந்து மூடி வைக்கணும். தண்ணியெல்லாம் ஊற்றாதீங்க, அப்படியே மூடி வைக்கலாம். 2 நிமிஷம் மட்டும் தட்டை வச்சு மூடி வச்சிடலாம், நல்லா வேகட்டும். இப்போ எடுத்து பார்க்கலாம் பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு. நல்ல எண்ணெயும் பிரிஞ்சு வந்திருக்கு, ரொம்ப நல்லாயிருக்கு. நல்லா தக்காளி வெங்காயம் இந்த பொடி இது மட்டும்தான் சேர்த்துருக்கோம். அது பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்ச விழுதை இதில் சேர்த்துடலாம். இதை ஊற்றும் போது என்னாகும், நமக்கு வந்து நல்லா கிரேவி வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக இந்த மாதிரி சேர்த்துக்கணும்.
அவ்வளோதான். தண்ணின்னு பார்த்தீங்கன்னா இந்த அளவு தான். மிக்சி கழுவி ஊற்றுற தண்ணி மட்டும்தான். பாருங்கள், இப்போ மூடி வச்சுருவோம். ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம்.
பாருங்கள், இந்த சிக்கன் வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுருந்தோம் இல்லையா, நல்லா தண்ணியெல்லாம் ஊற்றி நல்லா வச்சிட்டோம். இது நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து என்ன பண்ணணும், ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடணும். கடாயிலெல்லாம் ஓரத்தில் இருந்தால் தள்ளி விட்டுருங்க. தள்ளி விட்டு இந்த மாதிரி மூடி வைங்க. மூடி வச்சுட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நல்லா சிக்கன் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா அந்த சாந்தோடு சேர்ந்து வேகும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். சிக்கனோட கலரே நல்லா மாறிடுச்சு பாருங்கள். நல்லா சூப்பராக நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு. இது என்னோடய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்த சிக்கன் இது. அம்மா உங்கள் வீட்டில் நான் வரும்போது எங்களுக்கு உங்களோட ஸ்பெஷல் சிக்கன் செஞ்சு கொடுத்தீங்கல்ல, அதை எனக்கு செஞ்சு போடுங்க, அதை மட்டும் இன்னும் போடவே மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்த சிக்கன் தான் இது. நல்லா இந்த தொக்கோடு போட்டு சாதம் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு இந்த தொக்கு இருக்கு இல்லையா, இந்த சிக்கனோட இந்த தொக்கு இதை வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது எங்கள் வீட்டு ஸ்பெஷல் சிக்கன் வறுவல். இது
நம்ம செய்யும் போதே பார்த்திங்கன்னா ஒரு ப்ரௌன் கலரில் இது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா அருமையாக வரும். இது சப்பாத்திக்கு சாதத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இட்லியெல்லாம் வச்சுட்டு நல்லா ஒரு கிரேவி வச்சு தொட்டு சாப்பிட்டோம்னு வைங்களேன், அடிச்சிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா ஜம்முன்னு இருக்கும். நான் சொன்ன மாதிரி நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்க பிள்ளைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. என்னோடய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் எங்கள் வீட்டுக்கு வரவங்க, அவங்க வந்து இதை என்கிட்ட ரொம்ப இதை எனக்கு நீங்கள் செஞ்சுதாம்மா காமிக்கணும் வீடியோவில் அப்படின்னு சொன்னதுனால இந்த சிக்கன் கிரேவி நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்காக நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். உங்கள் வீட்டில் இந்த வாரம் சண்டேக்கு நீங்கள் செஞ்சு சாப்பிடுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லோரும் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். செஞ்சு சாப்பிட்டுட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.